வணக்கம் நண்பர்களே. மார்கழி மாதம்னாலே ஆன்மீக விழிப்புணர்வின் காலம்னு நமக்கு தெரியும். அந்த மார்கழியின் உயிராக விளங்குவது ஆண்டாள் அருளிய திருப்பாவை. இந்த மார்கழி திருப்பாவை பாசுரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அறிவியல் ரகசியங்கள் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார், மாதங்களில் நான் மார்கழி. இந்த மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த சக்தி நிறைந்தது. திருப்பாவை பாசுரங்கள் அனைத்தும் உறங்கும் ஆன்மாவை எழுப்பறதுக்காக உருவாக்கப்பட்டவை. மார்கழி திங்கள் அல்லவா, இது மனதில் இருக்கும் அகந்தை குறையும் காலம். மதி கொஞ்சும் என்பது அறிவு தெளிவு பெறும் காலம். மனம் அமைதியாக இருந்தாலே இறை அனுபவம் சாத்தியம். இந்த வரி இப்போது ஆன்மீக சாதனைக்கு உகந்த நேரங்கிறத நமக்கு உணர்த்துது. திருப்பாவையில் ஆண்டாள் தோழிகளை ஒன்றன் பின் ஒன்றாக எழுப்புகிறாள். இது மூலாதாரம் முதல் சகஸ்ராரம் வரை 6 சக்கரங்கள் விழித்தெழுவதை குறிக்கும். திருப்பாவையில் வரும் ஆயர், பசு, தயிர், வெண்ணெய் எல்லாம் ஒவ்வொன்றின் குறியீடுகள். பசுக்கள் ஐம்புலன்கள், பால் தூய சிந்தனை, வெண்ணெய் சுத்தமான பக்தி. புலன்கள் அடக்கப்பட்டால்தான் இறையருள் கிடைக்கும். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், இது உணவை குறைப்பது அல்ல. ஆசை, அகங்காரம், இச்சை போன்றவற்றை விலக்குவதுதான் உண்மையான நோன்பு. நாராயணனே நமக்கே பறை தருவான் சரணாகதி தத்துவம். இந்த வரி திருப்பாவையின் இதயம். நான் செய்வேன் என்று அகந்தை இல்லை, அவன் அருளே எல்லாம். இதுவே பிரபத்தின் தத்துவம், சரணாகதி தத்துவம். இந்த திருப்பாவையில் இறுதி பாசுரம் ஞான தீபம். 30வது பாசுரம் சகஸ்ராரம் திறப்பு. அங்கு கோரிக்கை இல்லை, ஆசை இல்லை, பரிசு இல்லை, இறைவனே போதும் என்ற நிலை. மார்கழியில் சூரியன் தாமதமாக உதிச்சாலும் அதிகாலை 4லேருந்து 6 மணிக்குள்ளார நம்ம எழுந்திருக்கிறப்ப நம்மளோட மனத்தெளிவு, நினைவாற்றல், கவனம் மேம்படும். மார்கழி குளிர் இரத்த நாளங்களை சுருக்கி பின்னர் விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது, உடல் சோர்வை குறைக்கிறது, நரம்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாக்கிறது. மார்கழி நோன்பில் எளிய சத்தான உணவை நம்ம சாப்பிட்றப்ப உடலின் செல்கள் தன்னைத்தானே சுத்தப்படுத்தும் செயல்முறையை செய்கிறது. இதனால் நம்மளோட செரிமான சக்தி மேம்படுகிறது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து இறைவனை வணங்குவதால் நமது உடல் ஆரோக்கியமாகவும் மனம் தெளிவும் பெறும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி வாழ்க்கையில் நம்ம மென்மேலும் உயர பெருந்துணையாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க வளம்.